அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று மே ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பிரதோஷ வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான நாள். இந்த பிரதோஷ வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை என்று வருவதால் ஆதி பிரதோஷம் என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. சிவபெருமானுக்கே உரிய விரதங்களிலேயே மிகவும் முக்கிய விரதமாக கருதப்படுவது பிரதோஷ விரதமாகும். இந்த விரதம் இன்று ஞாயிற்றுக்கிழமையன்று சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை என்று வருவதால் நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும் என்று நம்பப்படுகிறது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் யாரெல்லாம் இந்த விரதம் கடைபிடிக்க வேண்டும், எப்படி கடைபிடிக்க வேண்டும், எந்த ஒரு பொருளை நிவேதனமாக படைக்க வேண்டும், என்ன பலன்கள், எந்த மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து உங்கள் விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். நாள் முழுவதும் விரதமிருந்து சிவ மந்திரங்களை உச்சரித்தும் சிவபுராணம் படித்தும் விரதத்தை கடைபிடிக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் சாப்பிட்டும், நோயுற்றவர்கள் டாக்டர்களின் ஆலோசனைப்படி எளிய சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டும் பூஜை செய்யலாம். சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை இந்த பிரதோஷ விரதம் கடைபிடிக்கப்படுவதால் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது நமது உடல் மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. யாரெல்லாம் அவசியம் இந்த சிவ வழிபாடு செய்ய வேண்டும்? சூரிய திசை நடப்பவர்கள் பிரதோஷ தினத்தன்று விரதமிருந்து சிவனை வழிபட்டால் சூரிய பகவானின் அருள் நமக்கு கிட்டும். இந்த திசையினால் வரும் துன்பம் விலகும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். ஞாயிற்றுக்கிழமையின் ராகு காலமான நாலரை மணியிலிருந்து ஆறு மணி, பிரதோஷ வேளையான மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி இரண்டுமே ஒன்று சேரும் இந்த நாளில் சிவ வழிபாடு செய்தால் சகல தோஷங்களும் விலகும், வாழ்வில் சந்தோஷம் நிலைக்கும் என்பது உறுதி. இன்று மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கினால் மிகுந்த பலன்களை வாரி வழங்கும். பிரதோஷ நாளில் நந்தி தேவர்தான் பிரதோஷ பூஜையின் பிரதான நாயகன். எனவே நந்தி தேவருக்குத்தான் அபிஷேக ஆராதனைகள் அமர்க்களப்படும். அப்போது பதினோரு வகை அபிஷேக பொருட்களை பொருட்களால் நடத்தப்படும் அபிஷேகத்தை கண்டுகளிக்க வேண்டும். உங்களால் முடிந்தால் மூன்று அல்லது ஐந்து அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். கடன் பிரச்சனைகள் தீர அரிசி மாவு, சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பால், பால் மிகவும் பிடித்தமான அபிஷேகம் நந்திதேவருக்கு. விபூதி அபிஷேகம் இன்ப வாழ்க்கையையும் மோட்சமும் அமைய, சந்தனம் பண வரவு அதிகரிக்க. இப்படி உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வழங்கினால் மும்மடங்கு பலனும் புண்ணியமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.
பிறகு அரு பிறகு நந்தி தேவருக்கு வில்வ மாலை அல்லது அருகம்புல் மாலை சாத்தி, வில்வ மாலை ஏன் சாத்த வேண்டும் என்றால் குபேர வாசம் செய்யும் இலை, இந்த இலையை சாத்தி நந்தி பகவானை வணங்கினால் நமக்கும் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு நந்தி தேவருக்கு வில்வ மாலை சாத்தி அருகம்புல் மாலையும் சாத்தி அவருக்கு நடக்கும் தூப தீப ஆராதனைகளை கண்டுகளிக்க வேண்டும். நந்தி தேவரை வணங்கும் பொழுது கூற வேண்டிய மந்திரம் நந்தி பகவானின் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரசோத்தயாத். இந்த மந்திரத்தை கூற சிரமப்படுபவர்கள் இதன் பொருளையும் கூறி வணங்கலாம். பரம புருஷனாகிய நந்தி பெருமானே, உங்களை நித்தமும் வணங்குவதன் பலனாக என்னை காத்து என் மனதை சுத்தப்படுத்த வேண்டுகிறேன் என்பதே இதன் பொருளாகும். அடுத்து சிவபெருமானுக்கு நடக்கும் அபிஷேகத்தை கண்டு களிக்க வேண்டும். சிவபெருமான் அக்னி வடிவானவர். அதனால் இந்த அக்னி நட்சத்திர நாளில் அவரை குளிர்விக்க நாம் பால், தயிர், இளநீர், பழங்களை வாங்கி கொடுத்தால் அவர் மனம் குளிர்ந்து நம் வேண்டுதல்கள் நிறைவேற நம்மை ஆசீர்வதிப்பார். சிவபெருமானுக்கு பிடித்த மலர்களால் அவ மலர்களை கொண்டு அவரை அர்ச்சித்தால், அவருக்கு அறிவித்தால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். செம்பருத்தி பூ வாங்கி கொடுத்தால் வாழும் போதே மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம். ரோஜா பூ, எட்டு ரோஜா மலர்களால் சிவ வழிபாடு செய்தால் கைலாச பதவியை பெறலாம். தாமரை பூ வாங்கி கொடுத்தால் செல்வத்தை பெறலாம். அரளிப்பூ அணிவித்தால் குழந்தை செல்வம் கிடைக்கும். எருக்கம் பூ வாங்கி கொடுத்தால் உடல் மன ரீதியான பாவங்கள் நீங்கும். அதனால் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பூவை வாங்கி கொடுத்து சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவபெருமானை அர்ச்சிக்கும் பொழுது வில்வ இலை கொண்டு அர்ச்சிப்பது நமக்கு சிறப்பான பலன்களை தரும். மகாலட்சுமியிடமிருந்து உருவான இந்த வில்வ இலையையும் குபேரம் வாசம் செய்யக்கூடிய இந்த வில்வ இலையால் நாம் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தால் லட்சுமி கடாட்சம் பெருகுவதோடு கோட்டீஸ்வர யோகமும் நமக்கு கிடைக்கும். நிவேதனமாக தயிர் சாதம் படைப்பது சிறப்பு. இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் சிவபெருமானை குளிர்விக்க தயிர் சாதத்தை நிவேதனமாக படைத்து அதை பிரசாதமாக அங்குள்ள அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு கொடுத்தால் அவர்களும் தயிர் சாதத்தை சாப்பிட்டு அவர்களின் விரதத்தை முடித்து கொள்வார்கள். தூப தீப ஆராதனைகளின் போது கூற வேண்டிய சிவ காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோத்தயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோத்தயாத். இப்போ இந்த பதிவின் மூலமாக இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி தேவருக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கும் அபிஷேகங்களில் நாம் கலந்து கொண்டால் ஏற்படக்கூடிய சிறப்பான பலன்களை பற்றியும், எந்த மந்திரங்களை உச்சரித்து அவர்களை வணங்கினால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டோம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.